Hi friends, welcome to Mukila channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பொடி நுணுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தலாம். கடலைப்பருப்பு, உளுந்து, மிளகாய், வீட்டில் பறித்த கருவேப்பிள்ளை, ஜீரகம், மிளகு. இதை எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துக்கணும். கடலைப்பருப்பை நல்லா வறுத்துக்கணும். அடுப்பில் சிம்மில் வச்சு தான் எல்லாத்தையும் வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு. அடுத்து உளுந்து, நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அடுத்து கருவேப்பிலை, பூண்டு, இதை நல்லா வறுத்து க எல்லாத்தையும் சேர்த்து காய வச்சுக்கணும். இதை நைஸாக அரைச்சாச்சு. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். Thank you friends.